ஒருமுறை பார்வதி தேவி நந்தியிடம் தான் குளிக்க செல்வதாகவும் குளித்துக் கொண்டிருக்கும் போது யாரையும் உள்ளே விட வேண்டாம் எனவும் கூறினார். ஆனால் சிறிது நேரம் கழித்து அங்கு வந்த சிவபெருமான் உள் நுழையும் போது தனது எஜமானரை எப்படி தடுப்பது என்று குழப்பத்தில் சிவனை உள் நுழைய அனுமதித்தார். உள்ளே நுழைந்த சிவனை கண்ட பார்வதி நந்தி ஏன் தனது கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை என சிந்தித்தாள். இதுபோன்று ஒருமுறை சிவனும் பூதகணங்களும் போருக்கு சென்றனர். போர் முடிந்து வரும் சிவபெருமானை வரவேற்பதற்கு ஆயத்தமானாள் பார்வதி. அதற்கு பார்வதி குளிக்க செல்ல வேண்டும். ஆனால் கைலாயத்தில் பூதகணங்கள் ஒன்றும் இல்லாததால் தான் குளித்து வரும் வரை யாரை காவலுக்கு வைப்பது என குழம்பினார். அப்போது தான் குளிப்பதற்கு வைத்திருந்த மஞ்சள் கலவையால் ஒரு சிறுவனின் சிலையை உருவாக்கி தன் சக்தியால் அதற்கு உயிர் கொடுத்தார். அந்த சிறுவன் அழகாகவும் வலிமையானவனாகவும் இருந்தான். பின் அவனிடம், எனக்கு என் சொந்த மகன் என்று சொல்ல யாரும் இல்லை, அதனால் இன்று முதல் நீயே என் மகன் என்று கூறினாள். பின்னர் பார்வதி சிறுவனிடம் ஒரு தடியை கொடுத்து, நான் குளிக்க செல்கிறேன், என் அனுமதியின்றி எவரையும் உள்ளே விடாதே என கூறினார். சிறிது நேரம் கழித்து கைலாயம் வந்த சிவபெருமான் பார்வதியின் அறைக்கு செல்ல முயற்சித்தார். ஆனால் சிறுவன் சிவனை தடுத்தான். உடனே சிவன், நான் பார்வதியின் கணவன், யாரிடமும் அனுமதி கேட்காமல் உள்ளே நுழைய எனக்கு உரிமை உள்ளது என்று சிறுவனிடம் கூறினார். இருந்தும் சிறுவன் தன் தாயின் உத்தரவை மீறாமல் சிவபெருமானை உள்நுழைய அனுமதிக்கவில்லை. கோபமடைந்த சிவபெருமானுக்கும் சிறுவனுக்கும் இடையில் போர் நடந்தது. போரில் சிவன் தன் சூலாயுதத்தால் சிறுவனின் தலையை துண்டித்தார். தன் மகன் இறந்ததை அறிந்து அழுது புலம்பினாள் பார்வதி தேவி. பின் கோபத்தில் தன் அழிவின் உருவமான காளியாக மாறி உலகத்தை அழிக்க முடிவு செய்தாள். அதை கண்ட பிரம்மர் உலகத்தை காக்க கருணை கோரி பார்வதி தேவியை அணுகினார். அதற்கு பார்வதி, என் மகன் உயிருடன் வர வேண்டும் என்றும் மற்ற கடவுளுக்கு முன் அவன் வணங்கப்பட வேண்டும் என்றும் இரண்டு நிபந்தனைகளை கூறினாள். அந்த நிபந்தனைகளை ஒப்புக்கொண்ட சிவன் பிரம்மரிடம் வடக்கு நோக்கி சென்று தன் பாதையை கடக்கும் முதல் உயிரினத்தின் தலையை கொண்டு வரும்படி கூற, பிரம்மரும் தன் படையுடன் கானகம் சென்று ஒரு யானையின் தலையுடன் திரும்பினர். அந்த தலை சிவபெருமானின் சக்தியால் சிறுவனின் உடலுடன் இணைக்கப்பட்டது. பின் கணபதி என பெயர் சூட்டப்பட்டு சிவனின் கணங்களுக்கு அதிபதியாக்கினார். பார்வதி மகன் உயிருடன் வந்ததை எண்ணி மகிழ்ந்தாள்.